வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான குழந்தைங்களுடைய போன்ஸை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும், குழந்தைங்களுடைய ஹைட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், குழந்தைங்களுடைய வெயிட்டை வந்து ரொம்ப நல்லா அதிகரிக்கிறதுக்குமான ஒரு பேபி ஃபுட் ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், எடையும் கூடும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக சவந்து வர அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பாதாமையும் சேர்த்து நான் நல்லா வறுத்துக்கிறேன். உளுந்து வந்து குழந்தைங்களுக்கு புசு புசுன்னு நல்லா சூப்பராகவே வெயிட் கெய்னிங் ஆகும். இது கூட பாதாமும் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்களுடைய அந்த போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். குழந்தைங்களுக்கு ஹைட்டு வெயிட்டு ரெண்டுமே நல்லா சூப்பராகவே இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி எடுத்து வச்சுருக்கேன். ராகி மாவு அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த ராகி மாவு வந்து லைட்டாக சூடாகி வந்தால் போதும். உளுந்து மட்டும் நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பேன் சூட்லேயே வந்து அந்த ராகி மாவு சூடாயிரும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸ் பவுடராக வந்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து முழு ராகியை சேர்த்து கூட வறுத்து அரைக்கலாம். ஆனால் முழு ராகியை மிக்சியில் அரைக்கும் போது அது சரியாக அரைப்பட்டு வராது, தரு தருன்னு இருக்கும். குழந்தைங்க கஞ்சி நல்லா சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் ராகி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் நல்லா நைஸாக வந்திருந்தால் பாருங்கள், இல்லைனா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சுட்டு கூட நீங்கள் கஞ்சியாக காய்ச்சிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம காய்ச்சினா பசும்பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் நல்லா காய்ச்சி ஆற வச்சின பால் தான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். பசும்பால் கொடுத்து பழக்காத குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணியிலேயே இதை வந்து செய்யலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ராகி உளுந்து மிக்ஸு, அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பவுடரை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். ராகி உளுந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு சத்தும் அதிகம், குழந்தைங்களுடைய ஹைட்டு வெயிட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. பொறுமையாக ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டுருக்கு. ஃபைனலாக இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ லன்ச் டைம்லேயோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நல்லா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.